ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, என்னுடைய நண்பரின் தங்கை பேரு லீலாங்க. அந்த பொண்ணுக்கு சமீபத்தில் திருமணம் நடக்கவிருக்கிறது. அந்த பொண்ணு இந்த அழகுக்கலை நிபுணர் இருக்கிறாங்க இல்லைங்களா, பியூட்டி பார்லர், அந்த அம்மாக்கிட்ட போய் அந்த அழகுக்கெல்லாம் திருத்தம் பண்ணிகிட்டு இருந்திருக்குது. அடிக்கடி போகிறனால பழக்கமாயிட்டாங்க. இப்போ இவங்க அம்மாவை பற்றி சொல்லும் பொழுது நம்மளுடைய பக்தர்கள் தொண்டர்களுடைய வேலையே யாராக இருந்தாலும் அவங்கள கிட்ட அம்மாவை பற்றி எடுத்து சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த வகையில் அவங்களும் சொல்லும் பொழுது அந்த பெண் சொல்கிறார், ஆமாங்க எனக்கு நிறையா பிரச்சனைகள் இருக்குது, எங்கள் வீட்டுக்காரரு என்னை விட்டு போட்டு வெளிநாடு போயிட்டாரு, அவருக்கு பின்னால் தொடர்பே இல்லை, எனக்கு ஒரு குழந்தை இருக்குது, பள்ளிக்கூடம் போயிட்டுருக்குது. இந்த நிலை என்னுடைய மாமியார் அம்மாவுடைய பக்தர், அவங்க என்ன மருத்துவர் கூட்டிகிட்டு போய் தரிசனம் பண்ண வச்சு அம்மா படத்தை வாங்கி கொடுத்து இதை வச்சு கும்பிடுன்னு சொல்லி எங்கிட்ட கொடுத்தாங்க. எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. நான் காரணம் படத்தை கொண்டு வந்து வீட்டில் பூஜை ரூமில் வச்சுட்டேன். நான் கும்பிட்றது குடிக்கிறதுலாம் ஒன்றும் இல்லைங்க. இந்த நிலையில் ஒரு கோடைக்கு ஒருத்த பகல் நேரத்தில் எங்கள் வீட்டுக்கு வந்தானுங்க. வந்தவன் என்னுடைய நிகழ்கால வாழ்க்கை வரலாற்றெல்லாம் எடுத்து சொன்னானுங்க. நான் உடனே நம்பிட்டனுங்க, ஆஹா இவனுக்கு எல்லாமே தெரியுது அப்படின்னு. அவன் சொன்னானுங்க, உன்னுடைய பிரச்சனைலாம் தீரணும்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா பணம் கொடு, நான் ஒரு எந்திர தகடு தாயத்தில் போட்டு கொடுக்குறேன், பிரச்சனைலாம் தீர்ந்துன்னு சொல்லி சொன்னானுங்க. நானும் அதை நம்பி ஆயிரத்தி ஐநூறுரூவா பணத்தை கொடுத்துட்டுனுங்க. அவனை முன்னாலே ஒரு எந்திர தகடை கிறுக்கி தாயத்தில் போட்டு கொடுத்தானுங்க. இந்த தாயத்தை கொண்டு போய் பூஜை ரூமில் வைக்கப்படாது, வீட்டுக்குள்ளே வேறு எங்கேயும் வேணாலும் வச்சுக்கோ, கண்டிப்பாக பூஜை ரூமில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தானுங்க. ஆனால் எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு பழக்கம் உண்டுங்க, எதை என் கையில் எது கிடைச்சாலும் அதை கொண்டு பூஜை ரூமில் வச்சுருவேன். அந்த வகையில் இங்கே அந்த தாயத்தையும் கொண்டு போய் அம்மா மருவத்தூர் அம்மா படம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு முன்னால் கொண்டு போய் வச்சனுங்க. வச்ச அடுத்த செகண்டே அந்த படத்தில் இருக்கும் அம்மா என்னோட பேசுகின்றார்கள், மகளே இதனோட உடனடியாக இதை எடு, எடுத்துக்கொண்டு வெளியே எறி, இங்கே வைக்காத, எடுத்துட்டு போ அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. முதல்ல எனக்கு இன்னும் புரியல, யார் பேசுகிறாங்க என்னன்னே புரியல. திரும்ப திரும்ப அம்மா சொல்லாங்க காட்டி, ஓ அம்மா தான் பேசுகிறாங்க அப்படின்ட்டு அந்த தாயத்தை எடுத்துக்கிட்டு வெளியே வந்தானுங்க எரியறதுக்காக. ஆனால் அந்த கோடங்கி போகாமல் அங்கேயே நின்றுட்டு இருந்தானுங்க. அவன் என்னை பார்த்தோன்னே, நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், தாயத்தை கொண்டே பூஜை ரூமில் வைக்காதேன்னு சொன்னேன், ஆனால் நீ பூஜை ரூம் கொண்டு வைக்கிறியே அப்படின்னு சொல்லி அவன் சொன்னானுங்க. எது எப்படி அப்பா எனக்கு அந்த தாயத்து வேண்டாம், நீயே வச்சுக்கோ, நான் கொடுத்த பணத்தை கொடு அப்படின்னு இந்த பொண்ணு கேட்டிருக்குது. அவன் தரமாட்டேன்னு தகராறு பண்ணியிருக்கிறா. இந்த பிள்ளையும் விடமாட்டேன்னு தகராறு பண்ணது. அக்கம் பக்கமெல்லாம் கூடிட்டாங்க. இந்த நிலையில வாட்ட சாட்டமான ஒரு பெண், நல்ல உயரமாக சிகப்பாக, அதுக்கு தகுந்த உடம்போடு நெத்தியில் பெரிய குங்குமம் போட்டு வச்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு வர்றாங்க. வந்தவங்க அந்த கோடங்கி பார்த்து ஒரே ஒரு அதட்டு, பணத்தை கூட அந்த பிள்ளைகிட்ட அப்படின்னாங்க. அவ்வளோதானுங்க. அவன் மந்திரி சுட்ட மாதிரி பணத்தை எடுத்து அந்த பெண்ணிடம் கொடுத்து விட்டான். அந்த தாயத்தை வாங்கிக்கோ, தாயத்தை வாங்கிட்டானுங்க. திரும்பி பார்க்காம போவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவனும் அதே மாதிரி போனானுங்க. போகும்பொழுது என்ன முனகிட்டே போனானுங்க. அப்போ இந்த வாட்ட சாட்டமான பெண் வாயை திறக்காம போ, இல்லையா நடக்கிறது வேற அப்படின்னு மிரட்டம் காட்டி அவனும் பயந்து போய் ஓடியே போயிட்டானுங்க. அதற்கு பின்னால் இந்த பெண் கேட்கின்ற, அம்மா நீங்கள் யாரும் உங்களை அந்த வீதியில் பார்த்ததே இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க. நான் பக்கத்து வீதி தான், உங்கள் பொண்ணோடைய ஃப்ரெண்டு இருக்கிறா பார் லதா, அந்த வீடு பக்கத்து வீடு தான், வாங்க நாங்கள் வீட்டு வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண் கூப்பிடுகிறார். அதே மாதிரி வந்து சமயத்தில் வந்து உதவி செஞ்சாங்களேன்னு சொல்லி இந்த பெண்ணும் அவரோடு சேர்ந்து இந்த பக்கத்து வீதிக்கு போகிறாங்க. லதா வீட்டுக்கு பக்கத்தால் போன உடனேயுமே அந்த பெண் திடீரென்று தன் உடம்பை சிலிர்த்து கொண்டு, நான் இப்போ எங்கே இருக்கிறேன், நான் எப்படி இந்த வீதிக்கு வந்தேன், நான் கருமாரியம்மன் கோயிலுக்கு போவதற்கெல்லாம் வீட்டிலேருந்து புறப்பட்டு வந்தேன், நீ யாருமா, நீ எதுக்கு எங்கூட வந்துட்டு இருக்கிற, நான் நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு கேட்குது. இந்த பொண்ணுக்கு ஒன்றுமே புரியல. என்னடா அது, இந்த அம்மா வந்து இப்படி நம்மளை சமயத்தை வந்து காப்பாச்சு, அப்புறம் இப்படி வந்து சம்மதமெல்லாம் பேசுதே அப்படின்னு நினைக்குது. இந்த நிலையில அந்த பெண் சொல்லுகிறார், எனக்கு என்ன நடந்தனே தெரியல, கொஞ்சம் நேரமா நான் கருமாரியம்மன் கோயிலுக்கு போவதற்காகத்தான் வந்தேன். சரி, கருமாரியம்மன் கோயிலுக்கு இங்கிருந்து எப்படி போகணும்னு வழி சொல்லுங்க, நான் போயிடுறேன்னு சொல்லி அதே மாதிரி இவங்க வழி சொல்ல இது அந்த தடத்தில் போயிடுச்சு. அதற்கு பின்னால் அங்கே கூடியிருந்த மக்கள் எல்லாம் இந்த நடக்கிறத வேடிக்கை பார்த்துட்டு சொல்கிறாங்க, இது வேற ஒன்றும் இல்லையுமா, இங்கே பக்கத்துலேயே அந்த வீதியில் தவிட்டு மாரியம்மன் கோவில் இருக்குது. அந்த அம்மா இப்படி அடிக்கடி வந்து ஆபத்தில் சிக்கிறவங்களை இருந்து அந்த தீயவர்களை வந்து காப்பாற்றும், இந்த மாதிரி பல தடவை சித்தாடல் பண்ணியிருக்குது. நீ மருவத்தூர் அம்மாவுடைய உத்தரவுப்படி எந்த இடத்த வைக்க வேண்டாம்னு சொல்லி அந்த அம்மா உன்னை மிரட்டினாங்க இல்லையா, கண்டிச்சாங்க இல்லையா, அதன்படி அவங்க உத்தரவுப்படி அதை செயலாற்றுவதற்காக தவிட்டு மாரியம்மன் தான் வந்து அந்த பெண்ணுடைய உடம்பில் புகுந்து உனக்கு நன்மை செய்திருக்கிறது அப்படின்னு எடுத்து சொன்னாங்களா. அதற்கு பின்னால் அந்த பெண் அம்மாவுடைய தீவிர பக்தராகி கும்பிட்டு கொண்டிருக்கிறார் சக்திகளை. ஓம் சக்தி.